நான் இந்த உயிரோட வாழ்றதை விட செத்து போவது மேல். இந்த குடும்ப வாழ்க்கை எனக்கு பிடிக்கலங்க, இந்த உலக வாழ்க்கை எனக்கு பிடிக்கலங்க, நான் செத்து போயிடலாம் போல இருக்குது. இது வனாந்தரம். அடிக்கடி சொல்றீங்களா அந்த வார்த்தை? என்கிட்ட வர்ற அநேகர் சொல்ற வார்த்தை. நான் நேத்து கூட ஒரு சகோதரியை பார்க்கும்போது சொன்னேன், எனக்கு வாழவே பிடிக்கல பாஸ்டர், நான் செத்து போயிடலாம் அப்படின்னு அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்றேன். திரும்ப சொன்னேன், சிஸ்டர் இதுதான் வனாந்தரம், இதுதான் வனாந்தரம். அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. ஏனென்றால் உலகத்துல உள்ள எல்லாருமே வனாந்தரத்தை ஒரு நாள் பார்ப்பாங்க. கையை வைத்து சொல்லுங்க. இங்க இருக்கிற யாரையும் எல்லாரையும் பார்த்து நான் ஒரு வார்த்தை சொல்றேன், இங்க வனாந்தரத்தை பார்க்காத ஜனம் யாருமே கிடையாது. எல்லாருமே ஒரு நாள் வனாந்தரத்தை பார்த்து தான் வந்திருக்கணும். எல்லாம் வனாந்தரத்தை இயேசுவை அறியாத பிள்ளைகளும் பார்க்கறாங்க, இயேசுவை அறிந்த பிள்ளைகளும் பார்க்கறாங்க. இயேசுவை அறியாத பிள்ளைகளுக்கு வழி தெரியல, இயேசுவை அறிந்த உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வழியை கொடுக்கிறார். ஆமென் சொல்றவங்க நல்லா கையை தட்டி நன்றி சொல்லுங்களேன். ஐயா, 1 லட்சம் ரூபாய் கடன்றது, 1 லட்சம் ரூபாய் கடனு, 2 லட்சம் ரூபாய் கடனு, சூசைட் பண்ணி செத்து போயிடுறான், வாழ்க்கையை இழந்து போயிடுறான். ஆனா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது பாத்தீங்க, ஒரு நாள் என் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவா, ஒரு நாள் என் சூழ்நிலையை மாற்றுவா. அந்த தீர்க்கதரிசியின் புத்திரின் மனைவிக்கு கர்த்தர் ஹெல்ப் பண்ணு அந்த கடனை அடைச்சது போல என் கடனை அடைப்பார்னு ஒரு நம்பிக்கை உங்களை வாழ வச்சுக்கிட்டே இருக்குது இல்ல? எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன வனாந்தரத்துலாம் இருங்க, எந்த வனாந்தரத்துலனாலும் இருங்க, ஆனா இயேசு கூட இருங்க, இயேசு கூட இருங்க.